நண்பர்களே, ஒரு சிறிய ஓட்டை இருந்தால் போதும், எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான கப்பலும் நடுக்கடலில் மூழ்கிவிடும். அதே போலத்தான் உங்கள் வாழ்க்கையும். நீங்கள் எவ்வளவுதான் புத்திசாலியாக இருந்தாலும், எவ்வளவு கடினமாக உழைத்தாலும், உங்கள் நாவை கட்டுப்படுத்த தெரியாவிட்டால் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் சேர்த்த அத்தனை புகழும் செல்வமும் ஒரே நாளில் மண்ணோடு மண்ணாகிவிடும். மகா அறிஞர் ஆச்சார்யா சாணக்கியர் ஒருமுறை சொன்னார், உங்கள் ரகசியம் உங்கள் வசம் இருக்கும் வரை நீங்கள் அந்த ரகசியத்தின் எஜமான். ஆனால் அந்த ரகசியம் உங்கள் நாவை தாண்டி வெளியே வந்துவிட்டால் நீங்கள் அந்த ரகசியத்தின் அடிமையாகி விடுவீர்கள். மனித உறவுகள் என்பவை வானத்தில் தோன்றும் மேகத்தை போன்றவை. இன்று உங்கள் மீது அன்பை பொழியும் மேகம் நாளை இடியாக மாறி உங்களை தாக்கலாம். உங்கள் உயிர் நண்பனாக இன்று இருப்பவர் நாளை உங்கள் பரம எதிரியாக மாறலாம். அந்த நேரத்தில் நீங்கள் அவரிடம் பகிர்ந்த ரகசியங்கள் தான் உங்கள் கழுத்தை நெரிக்கும் கயிறுகளாக மாறும். இன்று நாம் பார்க்க போகும் இந்த 4 ரகசியங்கள் நீங்கள் உங்கள் நிழலிடம் கூட சொல்லக்கூடாதவை. உங்கள் வாழ்க்கையை பாதுகாப்பாக வைத்திருக்க போகும் அந்த ரகசியங்கள் எவை என்று விரிவாக பார்ப்போம். சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே மனித உளவியலின் உச்சத்தை தொட்டவர் சாணக்கியர். அவர் சொல்கிறார், ஒரு மனிதனின் பலம் அவனது ஆயுதங்களில் இல்லை, அவன் எதை மற்றவர்களிடமிருந்து மறைத்து வைத்திருக்கிறான் என்பதில் தான் இருக்கிறது. காட்டில் வேட்டைக்கு செல்லும் வேடன் தன் அம்பை எப்போதும் மறைத்து வைத்திருப்பான். ஏரியில் இருக்கும் மீனை பிடிக்க கொக்கு அசையாமல் தவம் இருப்பது போல காத்திருக்கும். அதே போலத்தான் வெற்றியை நோக்கிய பயணத்தில் இருப்பவன் தன் ரகசியங்களை ஒரு பொக்கிஷத்தை போல பாதுகாக்க வேண்டும். உங்கள் ரகசியங்களை ஏன் வெளியே சொல்லக்கூடாது என்பதற்கு 3 முக்கிய காரணங்கள் உள்ளன. முதலாவதாக, நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று உலகம் தெரிந்துவிட்டால் அதை தடுக்க ஒரு பெரிய கூட்டம் தானாகவே கிளம்பும். இரண்டாவதாக, நீங்கள் பெரியதாக சொல்லும் விஷயம் ஒருவேளை நடக்காமல் போனால் இந்த உலகம் உங்களை பார்த்து ஏளனமாக சிரிக்கும். மூன்றாவதாக, உங்கள் பலவீனம் மற்றவருக்கு தெரிந்தால் அவர்கள் அதை வைத்தே உங்களை ஆட்டி படைப்பார்கள். இந்த உலகத்தில் 99% துரோகங்கள் மிக நெருக்கமானவர்கள் மூலமே நடக்கின்றன. அவர்கள் உங்கள் பலவீனத்தை அறிந்திருப்பதால் தான் உங்களை துரோகம் செய்ய முடிகிறது. சாணக்கியர் வலியுறுத்தும் முதலாவது ரகசியம் உங்கள் நிதி நிலைமை மற்றும் பணத்தை பற்றிய உண்மை. ஆச்சாரியா கூறுகிறார், உங்கள் வீட்டில் செல்வம் குறைந்தால் அல்லது நீங்கள் கடுமையான பணக்கஷ்டத்தை சந்தித்தால் அதை யாரிடமும் சொல்லாதீர்கள். கேட்பதற்கு இது ஆச்சரியமாக இருக்கலாம். கஷ்டம் வரும்போது நண்பர்களிடம் உதவி கேட்கலாமே என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் யதார்த்தமான உண்மை என்னவென்றால், நீங்கள் ஏழ்மையில் இருக்கிறீர்கள் என்று தெரிந்தால் இந்த சமூகம் உங்களை மதிக்காது. பெரும்பாலான மக்கள் உங்கள் கஷ்டத்தை கேட்டு உதவி செய்வதற்கு பதில் நீங்கள் எங்கே அவர்களிடம் கடன் கேட்டு விடுவீர்களோ என்று பயந்து உங்களை விட்டு மெல்ல விலகிச் செல்வார்கள். உங்கள் முதுகுக்கு பின்னால் உங்கள் வறுமையை பற்றி பேசி ஏளனம் செய்வார்கள். இவனிடமே பணம் இல்லை, இவன் எப்படி இந்த வேலையை செய்வான் என்று உங்களுக்கு வரவேண்டிய நல்ல வாய்ப்புகளை தட்டி பறிப்பார்கள். அதே போல உங்களிடம் அளவுக்கு அதிகமாக பணம் இருப்பதையும் யாரிடமும் தம்பட்டம் அடிக்காதீர்கள். உங்களிடம் செல்வம் கொழிகிறது என்று தெரிந்தால் தேவையற்ற உறவினர்களும் பொய்யான நண்பர்களும் உங்களை சூழ்ந்து கொள்வார்கள்.
அவர்கள் உங்கள் குணத்திற்காகவோ அல்லது உங்கள் மீதான அன்பிற்காகவோ வரமாட்டார்கள். அவர்கள் உங்கள் பணத்திற்காக மட்டுமே உங்களை நேசிப்பார்கள். உங்கள் கையில் இருக்கும் பணம் தீர்ந்த அடுத்த நொடியே அவர்கள் சிறகு முளைத்த பறவைகளைப் போல உங்களை விட்டு பறந்து விடுவார்கள். அதனால் தான் சாணக்கியர் என்ற நீதி சொல்கிறது, பண கஷ்டத்தை உங்கள் மௌனத்தாலும் கடின உழைப்பாலும் மட்டுமே தீர்க்க முயலுங்கள். வெறும் பேச்சால் அல்ல. உங்கள் பணப்பை எப்போதும் மூடியே இருக்கட்டும். அது உங்களுக்கும் உங்கள் கடவுளுக்கும் மட்டுமே தெரிந்த உண்மையாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் நிம்மதியாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க முடியும். சாணக்கியர் வலியுறுத்தும் இரண்டாவது மிகப்பெரிய ரகசியம் உங்கள் வாழ்க்கையின் பலவீனங்கள் மற்றும் அவமானங்கள். ஆச்சாரியா கூறுகிறார், ஒருவன் தன்னை தானே மற்றவர்களிடம் தாழ்த்திக் கொள்வது தன் கையில் இருக்கும் ஆயுதத்தை எதிரியிடம் கொடுப்பதற்கு சமம். உங்கள் வாழ்க்கையில் நடந்த கசப்பான சம்பவங்கள், நீங்கள் சந்தித்த தோல்விகள் அல்லது உங்களை யாராவது அவமானப்படுத்தி இருந்தால் அதை ஒருபோதும் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். நீங்கள் பலவீனமாக இருக்கும்போது ஒருவரிடம் உங்கள் கஷ்டத்தை சொன்னால் அந்த நேரத்தில் அவர்கள் உங்களுக்கு ஆறுதல் சொல்வது போல தோன்றும். ஆனால் அதே மனிதர் பின்னாளில் உங்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும் போது நீங்கள் சொன்ன அதே பலவீனத்தை கொண்டு உங்களை மன ரீதியாக தாக்குவார். உலகம் எப்போதும் பலமானவர்களைத்தான் மதிக்கிறது. நீங்கள் உங்கள் காயங்களை காட்டினால் இந்த உலகம் அதன் மீது உப்பை தடவத்தான் முயற்சிக்குமே தவிர மருந்து போடாது. எனவே உங்கள் பலவீனங்களை உங்கள் மனதிற்குள்ளேயே புதைத்து வையுங்கள். அவை உங்களுக்கு பாடமாக இருக்க வேண்டுமே தவிர மற்றவர்களுக்கு கேலி பொருளாக மாறிவிடக்கூடாது. மூன்றாவதாக சாணக்கியர் எச்சரிக்கும் ரகசியம் உங்கள் குடும்பத்திற்குள் நடக்கும் பிரச்சனைகள் மற்றும் உங்கள் வாழ்க்கை துணையை பற்றிய ரகசியங்கள். இது மிகவும் ஆபத்தானது என்று அவர் கருதுகிறார். ஒரு வீட்டிற்குள் நடக்கும் வாக்குவாதங்கள், கணவன் மனைவிக்கு இடையே இருக்கும் கருத்து வேறுபாடுகள் அல்லது குடும்ப உறுப்பினர்களின் குறைகளை வீதிக்கு கொண்டு வருபவன் தன் கையாலேயே தன் கௌரவத்தை சிதைத்துக் கொள்கிறான். சாணக்கியர் சொல்கிறார், வீட்டு ரகசியங்கள் வெளியே தெரிந்தால் அந்த வீட்டின் நிம்மதி மட்டும் போகாது, அந்த வீட்டின் வலிமையே அழிந்துவிடும். நீங்கள் உங்கள் குடும்பத்தை பற்றி ஒருவரிடம் குறையாக சொல்லும் போது கேட்பவருக்கு அது ஒரு சுவாரஸ்யமான கதையாக இருக்கும். ஆனால் அவர் அதை மற்றவர்களிடம் சொல்லும் போது அது பல மடங்காக திரித்து சொல்லப்படும். இறுதியில் உங்கள் குடும்பம் ஊர் சிரிக்கும் நிலைக்கு தள்ளப்படும். ஒரு மனிதனின் உண்மையான கௌரவம் அவனது இல்லறத்தை பாதுகாப்பதில் தான் இருக்கிறது. உங்கள் வீட்டு வாசற்படிக்கு உள்ளே நடக்கும் எதையும் வாசலை தாண்டி செல்ல அனுமதிக்காதீர்கள். இந்த இரண்டு ரகசியங்களையும் மறைப்பது ஏன் அவ்வளவு கடினம்? ஏனென்றால் மனித மனம் எப்போதுமே தன் கவலைகளை யாரிடமாவது கொட்டி தீர்க்க விரும்பும். அந்த ஒரு நொடி நிம்மதிக்காக நாம் செய்யும் தவறு வாழ்நாள் முழுவதும் பாரமாக மாறிவிடும். சாணக்கியர் அறிவுறுத்துவது என்னவென்றால், உங்களுக்கு வருத்தம் இருந்தால் ஒரு ஏரிக்கரைக்கோ அல்லது தனிமையான இடத்திற்கோ சென்று உரக்க பேசி உங்கள் பாரத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் ஒரு மனிதனின் காதுகளில் உங்கள் ரகசியத்தை சிந்தி விடாதீர்கள். மௌனம் என்பது ஒரு கவசம். நீங்கள் பேசாத வரை உங்கள் பலம் என்னவென்று யாருக்கும் தெரியாது. நீங்கள் உங்கள் பலவீனங்களையும் குடும்ப பிரச்சனைகளையும் மறைக்கும் போது நீங்கள் ஒரு மர்மமான மனிதனாக தெரிவீர்கள். எவரை ஒருவனால் எடை போட முடியவில்லையோ அவரிடம் இந்த உலகம் எப்போதும் சற்று எச்சரிக்கையாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்ளும். இந்த ரகசியங்களை காப்பதன் மூலம் நீங்கள் உங்கள் ஆளுமையை இன்னும் வலிமையாக்கிக் கொள்கிறீர்கள். சாணக்கியர் வலியுறுத்தும் நான்காவது மற்றும் மிக முக்கியமான ரகசியம் உங்கள் எதிர்கால திட்டங்கள் மற்றும் இலக்குகள். ஆச்சாரியா கூறுகிறார், ஒருவன் தன் மனதில் தீட்டிய திட்டத்தை அது செயலாக மாறும் வரை வாயை திறந்து யாரிடமும் சொல்லக்கூடாது. இது கேட்பதற்கு எளிதாக இருக்கலாம், ஆனால் இதை கடைபிடிப்பதுதான் மிக கடினம். பொதுவாக நமக்கு ஒரு பெரிய இலக்கு இருந்தால் அதை மற்றவர்களிடம் சொல்லி பாராட்டுகளை பெற வேண்டும் என்று தோன்றும். ஆனால் உங்கள் திட்டங்களை நீங்கள் முன்கூட்டியே சொல்லும் போது அந்த திட்டத்தின் வெற்றி விகிதம் பாதியாக குறைந்துவிடும். ஏன் தெரியுமா? உங்கள் திட்டத்தை கேட்கும் எல்லோரும் உங்களுக்கு நலம் விரும்புபவர்கள் அல்ல. பொறாமை கொண்டவர்கள் உங்கள் மன உறுதியை குலைக்கும் விதமாக பேசுவார்கள். இதெல்லாம் முன்னால் முடியுமா? இதற்கு முன்னால் யாராவது செய்திருக்கிறார்களா? போன்ற எதிர்மறை கேள்விகளை உங்கள் முன் வீசி உங்கள் வேகத்தை தடுத்து நிறுத்துவார்கள். அறிவியல் ரீதியாகவும் இது நிரூபிக்கப்பட்டுள்ளது. உங்கள் இலக்கை நீங்கள் மற்றவரிடம் சொல்லும் போது அதை அடைந்து விட்டது போன்ற ஒரு போலியான திருப்தி உங்கள் மூளைக்கு கிடைத்துவிடும். இதனால் அந்த இலக்கை நோக்கி ஓடுவதற்கான உத்வேகம் குறைந்துவிடும். சாணக்கியர் ஒரு தந்திரத்தை கூறுகிறார். ஒரு அரசன் தன் அடுத்த நகர்வை அறிவிக்கக்கூடாது, அதை நிகழ்த்தி காட்ட வேண்டும். நீங்கள் ஒரு தொழில் தொடங்கப் போகிறீர்கள் என்றோ, ஒரு பெரிய தேர்வுக்கு தயாராகிறீர்கள் என்றோ, அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் ஒரு முடிவை எடுத்திருக்கிறீர்கள் என்றோ யாரிடமும் சொல்லாதீர்கள். உங்கள் உழைப்பு மௌனமாக இருக்கட்டும். உங்கள் வெற்றி இடி முழக்கத்தைப் போல உலகிற்கு தெரியட்டும். உங்கள் திட்டங்கள் ரகசியமாக இருக்கும் வரை எதிரிகளால் உங்களை தடுக்க முடியாது. நீங்கள் எப்போது தாக்குவீர்கள் என்று தெரியாத வரைதான் புலிக்கு காட்டில் மரியாதை. அதே போலத்தான் உங்கள் திட்டங்களும். இறுதியாக சாணக்கியர் ஒரு எச்சரிக்கையை தருகிறார். ரகசியங்களை காப்பது என்பது மற்றவர்களை ஏமாற்றுவது அல்ல, அது உங்களை நீங்களே தற்காத்துக் கொள்வது. இந்த உலகம் ஒரு வேட்டைக்காடு போன்றது. இங்கே பலவீனமானவர்கள் வேட்டையாடப்படுவார்கள், புத்திசாலிகள் மட்டுமே தப்பி பிழைப்பார்கள். உங்கள் நிதி நிலைமை, உங்கள் பலவீனம், உங்கள் குடும்ப ரகசியங்கள் மற்றும் உங்கள் எதிர்கால திட்டங்கள் ஆகிய இந்த நான்கும் ஒரு கோட்டையின் 4 தூண்களை போன்றது. இதில் ஒன்று சரிந்தாலும் கோட்டை தகர்ந்துவிடும். பல நேரங்களில் நாம் உணர்ச்சி வசப்பட்டு ரகசியங்களை சொல்லிவிடுவோம். அவன் என் ஆருயிர் நண்பன், அவனிடம் சொல்லலாம் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் சாணக்கியர் சொல்கிறார், உன் நண்பனுக்கும் ஒரு நண்பன் இருப்பான், அவனிடம் உன் ரகசியம் போய் சேர அதிக நேரம் ஆகாது. நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் பார்த்த இந்த 4 விஷயங்களும் வெறும் அறிவுரைகள் அல்ல. இவை உங்கள் வாழ்க்கையை சீரமைக்கும் ஆயுதங்கள். உங்களை சுற்றியுள்ளவர்கள் உங்களை ஒரு பலவீனமான மனிதனாக பார்க்க வேண்டுமா அல்லது ஒரு கம்பீரமான வெற்றியாளராக பார்க்க வேண்டுமா என்பதை உங்கள் மௌனம்தான் தீர்மானிக்கிறது. மௌனமாக இருப்பவன் முட்டாள் அல்ல, அவன் சரியான நேரத்திற்காக காத்திருக்கும் வேடன். உங்கள் நாவை கட்டுப்படுத்துங்கள், உங்கள் உலகம் உங்கள் வசப்படும். இந்த ரகசியங்களை நீங்கள் கடைபிடிக்க தொடங்கினால் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் மாற்றங்களை நீங்களே உணர்வீர்கள்.
மற்றவர்கள் உங்களை மதிப்பதையும் உங்கள் மீதான பயம் கலந்த மரியாதை கூடுவதையும் நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புதிய தெளிவை தந்திருக்கும் என்று நம்புகிறேன். சாணக்கியரின் இந்த 4 நீதிகளில் நீங்கள் இதுவரை செய்த தவறு எது? இனி எதை கடைபிடிக்கப் போகிறீர்கள்? அதை கமெண்டில் பதிவிடுங்கள். உங்கள் ஒரு கமெண்ட் மற்றவர்களுக்கு ஊக்கமளிக்கலாம். இந்த தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சாணக்கிய நீதியுடன் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களை யாரும் வீழ்த்த முடியாத அளவிற்கு உங்கள் புத்தியை தீட்டுங்கள். வெற்றி உங்கள் பக்கம் இருக்கட்டும். நன்றி.